ஹாய் கைஸ், நம்மள சில பேர் ட்ரெயின்ல போறதுக்கு ரொம்பவே எக்ஸைட் ஆகும். அந்த அட்வென்ச்சர்ஸ்லாம் ட்ரெயின் பண்றதுக்காகவே சில மெம்பர்ஸும் இருப்பாங்க. அதையும் மீறி அந்த அட்வென்ச்சர்ஸ்லாம் கேள்விப்பட்டாங்கன்னா சில பேர் பயப்படவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் ரெண்டு ட்ரெயின் ட்ராக்ஸை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க. Number two, train Germany. இந்த ட்ரெயின்ல போறவங்க பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்துட்டே போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ட்ராக் பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நம்ம ரோடுங்க எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த ட்ராக்கும் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஸ்பீடா போகுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா மேடும் பள்ளமா இருக்கிறதுனால பேசஞ்சர்ஸ்னால ஒழுங்கா உட்கார முடியாதுங்கிறதுக்காகவே பாத்தீங்கன்னா ஸ்லோ பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ட்ரெயின் கட்டினது பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்காக கிடையாது, சுரங்கம் தோன்றதுக்காக அங்க வேலை செய்வாங்களா அதுக்காக அதுக்காக இவங்க இந்த ட்ரெயினை கட்டியிருக்காங்க. ஸோ டெம்பரவரியா இருக்கறனால நம்ம எப்ப வேணாலும் தேவைக்கேற்ப அந்த ட்ரெயின் ட்ராக்கை பாத்தீங்கன்னா நம்ம நவுத்தி வச்சுக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கான number one, Rameswaram railway track India, one of the most dangerous Rameswaram Pamban பாலம்னு சொல்லி சொல்லலாம். அது ஸ்டார்ட் பண்ண இயர் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் நைன்டீன் லெவல், முடிச்சது பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபெப் நைன்டீன் ஃபோர்டீன்ல கட்டி முடிச்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ கிலோமீட்டர் தான். ஆனா இது கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிருந்திருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல டெக்னாலஜி இல்லாத காலத்திலேயே பாத்தீங்கன்னா இது கடல் மட்டத்துக்கு மேல இந்த ட்ராக்கை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க மூணு வருஷத்துல. இந்த டேட்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஆக்சிடென்டா அந்த பாலத்துல நடந்திருக்கு. சோ இத பாத்தீங்கன்னா டேஞ்சரஸ் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. என்னதான் டேஞ்சரா இருந்தாலும் அந்த ஆழத்துக்கு அடியில போகும்போது ரொம்பவே எக்ஸைட்டா இருக்கும், அட்வென்ச்சரா இருக்கும். இந்த மாதிரியான அட்வென்ச்சர் அந்த த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you guys.